வீரா கண்ணு குழி குழி காஞ்சு கிடக்குது வாயா ஏ வீரா, நெஞ்சு வலி வலி கொஞ்சம் மறைஞ்சு போகட்டும் வாயா ஏ வீரா கண்ணு குழி.
அவ்வளவுதானா?
ப்ளீஸ் இந்த அக்கா சொல்லிடுறியாடா?
வேற என்ன?
முடியாது. மல்லிகா பக்கம் பார்த்து தான் உட்காருவேனே.
சும்மா நாலு வார்த்தை, முடிஞ்சா ஒரு கப் காஃபி.
நீ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? ப்ளீஸ் பப்பு, எனக்கு கோவம் கோவம் வருது. வாரி உட்காந்து தொலை.
போடா, உனக்கு வேறு வேலையே இல்லையா?
ஐ பார்த்துட்டாடா பார்த்துட்டா.
ஏ பூவிலி, ஏ பூவிலி, இங்கே பாரு, அவன் என்னை கூப்பிட்டே இருக்கான்டி, கம்முனே இருக்க மாட்டேங்கிறான். பேசாமல் பாடத்தை கவனி, இல்லாட்டி ரெண்டு பேரும் பனிஷ்மெண்ட் வாங்குவோம், அவ்வளோதான்.
ஏய் போதும்டா, பாடத்தை கவனிடா, இல்லாட்டி இந்த மேம் நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க. உனக்கு அறிவே இல்லையாடா? ஆமாண்டா, அதுவும் சரிதான்.
அப்பாடா, இப்படியே கிளாஸ் முடிஞ்சிருச்சுடி. ஆமாண்டி, thank you miss.
Thank you ma'am.
ஏய் எல்லாருமே அமைதியாக உட்காருங்க. உங்கள் டீச்சர் வரதுக்கு லேட் ஆகுமா, அதனால் எங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. சரியா? நாங்கள்லாம் உங்கள் அண்ணாங்கன்னு தெரியும்ல, பார்த்து கரெக்டாக இருந்துக்குங்க, இல்லாட்டி எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. இந்த பொறுக்கி பையன் எதுக்குடி இங்கே வந்திருக்கான்? இவனை பார்த்தாலே எனக்கு உடம்பெல்லாம் பற்றிக்கிட்டு வருது. ஏ Mallika, finger and the lips, பேசாமல் ரெடி, இல்லாட்டி ஓட்டி போட்டுருவேன்.
இவன் எதுக்குடா இங்கே வந்தா இந்நேரம் பார்த்து? உங்க அண்ணன் தானடா, உன்ன மாதிரி தான் இருப்பான். என் மல்லிகா அவ ஏதாவது சொன்னானா எதுவும் கவலைப்படாதடி ப்ளீஸ்.
ஏய் எனக்கு ஒரு சந்தேகம், மேடம் வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா, நீ போய் தேர்ட் ஸ்டாண்டர்ட் கிளாஸில் பார்த்துக்கோ, யாராவது பேசுகிறாங்களா இல்லையான்னு பேர் எழுதுன்னு சொன்னாங்களா? நீ பாட்டுக்கு லீடர்கிட்ட வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்க. டேய் தெரிஞ்சதுன்னா நம்மளை முட்டி போட வச்சுருவாங்கடா. நீ பேசாமல் இருமச்சி. இந்த மல்லிகா என்னை என்னென்ன பேசினா தெரியுமா நேற்றுக்கு? அவளை வச்சு செய்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன், அமைதியாக இரு. ஏய் எந்திரிச்சனே இல்லை ஃபஸ்ட்டு பெஞ்ச் மேலே, நீ தான் எல்லாத்தையுமே பேசிகிட்டு இருக்க, உன்னால தான் எல்லாருமே கிட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இரு, ஃபஸ்ட்டு உன் பேர் எழுதி மேடம் கிட்ட ஒன்று போட்டு விட்றேன். டேய் பேசாமல் போயிரு, இல்லாட்டி மேடமை கூப்பிட்டுருவேன். நீ சும்மா தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும்டா, சரியா? உன்னோட ஃப்ராடுத்தனத்தில் என்கிட்ட காமிக்காத. ஏய் அந்த புள்ள கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சுடா, வாடா போயிடலாம். உன்னை நான் கூப்பிட்டேனடா, உனக்கு பயமாக இருந்தால் நீ கிளம்பி போயிட்டே இரு, சரியா? என்னை கூப்பிட்டுருக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். இருடா, இப்போ உனக்கு வைக்கிறேன் பாரு. வணக்கம் ஆசிரியை. எனக்கு மிஸ் நான் போகிறேன்டா. டேய் டேய் இருடா, நானும் வரேன். நான் வந்து வச்சுக்கிற பொடி. டேய் தம்பி, இனி நம்ம பெரியவங்களாக போகிறோம், நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லிடுடா.
ஆமாம் அண்ணே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நாங்கள் பெரியவங்களா வரப்போகிறோம்.
நாங்கள் வந்து இப்போ பெரியவங்களாகிற மாதிரி வந்து ஒரு சீன்ஸ் எல்லாம் வரப்போகுது. இனி எங்களோட காதல், எங்களோட கல்யாணம், அந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் நாங்கள் வந்து போக போகிறோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் எங்களோட ஃப்ளாஷ்பேக்கில் நாங்கள் கண்டிப்பாக வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் என் தம்பியும் கண்டிப்பாக இருப்போம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சீரியலை வாட்ச் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக எங்களுக்கும் தரணும், ஓகேங்களா?
ஓகே, நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். Love you all.
Love you all friends.
அம்மா என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? நானே மீட்டிங் முடிச்சுட்டு வந்து டயர்டாக இப்போ தான் தூங்கினேன். அதை இதையும் போட்டு உடைச்சிட்டு இருக்கீங்க. யார் அது? இங்கே வாங்க.
ஐயோ, காலங்காத்தாலேயே ஆரம்பிச்சிட்டானா? இவனோட ராமாயணம் கேட்டு கேட்டு எனக்கு காதே புளிச்சு போச்சு. என்னதான் பையனும்.
என்னம்மா உங்களை தானே கூப்பிட்டு இருக்கேன், என்னம்மா அசமசன் அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? யார் இப்போ என்னை எழுப்புனது தூக்கத்துலேருந்து? அதை இதையும் போட்டு எனக்கு அது பதில் சொல்லுங்க.
நான் தாண்டா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தெரியாமல் கிளாஸை கீழே தள்ளி விட்டுட்டேன். இதுக்கெல்லாமா கத்துவேன்? கீழே இருக்கிறது கிச்சனு, நீ மேலே இருக்க பெட்ரூமில். என்னடா இது அநியாயமாக பேசிகிட்டு இருக்க?
ஆமாம் ஆமாம், உங்களுக்கெல்லாம் உழைச்சி கொட்டுறேன்ல, தூக்குறது கூட நிம்மதியாக தூங்க முடியறதில்ல, சாப்பிட்றது கூட நிம்மதியாக பிடிச்ச மாதிரி சாப்பிட முடியறதில்ல. ஆனால் ஏதாவது ஒன்று கேட்டால் மட்டும் நொய்யு நொய்யுன்னு மூஞ்சியை மாற்றிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க எல்லாம். சரி சரி போங்க இங்கிறது ஃபஸ்ட்டு.
சரிடா போகிறேன்டா போகிறேன். நீ போ சொன்னால் போகணும், வான்னு சொன்னால் வரணும், எல்லாம் என் தலை எழுத்து.
ச்சே, நீ ஆஃபீஸ் வேறு கிளம்பணும், டைம் வேறு ஆச்சு, அதையும் நான் தான் பார்க்கணும். கூட பிறந்த ஒரு தம்பின்னு இருக்கான், பைத்தியக்காரன். எங்கே தான் போய் தொலைஞ்சானோ, ஒரு வேலைக்கு உதவ மாட்டேங்கிறான். எல்லாம் இந்த அம்மா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காங்க நல்லா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் இதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நான் தான் அர்ஜுன். நான் பெரியவனானோன்னா இப்படி தான் இருக்கேன் பாருங்களேன். எப்படி சின்ன வயசுல இருந்தனோ அதை விட அதிகமாக தான் ஆயிருக்கேனே தவிர கோவத்தில் கம்மியாக ஒன்றும் ஆகவே இல்லைங்க. என்ன எப்படி ஒரு பொண்ணு மாற்ற போகிறாங்க, எங்களோட காதல் கதை எப்படி இருக்க போகுது, கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, எல்லாத்தையுமே இதில் ஸ்டோரியில் பார்க்கலாம். கண்டிப்பாக எங்கள் சேனலை வந்து பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ் பாய்.
என்னடா பொடுசு, நீ சின்ன வயசு அர்ஜுனா இருக்கலாம், நான் பெரிய வயசு அர்ஜுன்டா, சரியா? உன்னை விட என்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, என்னை எந்த பொண்ணுனாலையும் மாற்ற முடியாது. என் கேரக்டர் இப்படி தான்டா. யார் என்னை மாற்றுறாங்கன்னு பார்க்கலாம்டா, பார்க்கலாம்.
<laughs> பார்க்கலாம் பிரதர், பார்க்கலாம்.
நீ உள்ளே போனால் அண்ணன் கத்த போகிறான், நம்ம பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம். இனி கூப்பிட்டு பொறுப்பு கிருப்பு அது இதுன்னு பேசுவானே. சரி ஓகே பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் யாருன்னு தெரியுதா? கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் தான் இந்த குட்டி வயசு ரகுராம். இப்போ கொஞ்சம் பெரிய பையனாயிட்டேன். ஸோ எல்லாருக்கும் எங்கள் கதையை பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக ஆதரவு தாங்க. Thank you.
ஏ புள்ள, உங்கள் சித்தி அங்கே உன்னை காணான்னு தேடிட்டு இருக்காங்க. நீ இன்னும் என்ன வேலை செஞ்சிட்ருக்க? சீக்கிரம் போ. ஆமாக்கா, போகணும் போகணும். என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சாங்களா, நான் போய்க்கிறேன். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் வயக்காட்டு வேலையெல்லாம் யாருக்கா பார்க்குறது? நான் தானே பார்க்கணுக்கா. ஆமாண்டி, உங்கள் அம்மா இறந்த பிறகு உங்கள் சித்தினால் உனக்கு எவ்வளோ பிரச்சனை இல்லை. எனக்கே கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது. என்ன பண்ணுறது, நீ எப்படி தான் சகிச்சுக்கிட்டு இருக்கியோ? அவங்களுக்கு வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு காட்டுலேயும் வேலை செஞ்சுட்டு என்ன கொட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது. சரி வா போகலாம். ம் சரிக்கா, போகலாம் வாங்க. ஏ காட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாடி, இல்லாட்டி பாதியில் கூப்பிட்டு வந்துட்ட, பாதியில் விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி உன்னை என்னையும் உங்கள் சித்தி சேர்த்து திட்டுவாங்க. எல்லாம் முடிச்சிட்டேன்க்கா, நானே விளான்ட்டு இருந்தேன், அதுக்குள்ளே உங்களை அனுப்பிச்சிட்டாங்க. சரி போகலாம் வாங்க. ஏண்டி காலகாலத்தில் உனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் உங்கள் சித்தி கொஞ்சம் கூட இல்லையாடி? எனக்கும் கல்யாணத்துல எல்லாம் விருப்பம் இல்லைக்கா. இப்போ பாருங்கள், எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி என்ன வாழ்ந்துட்டாங்க. இப்போ என் வாழ்க்கை தான் கேள்விக்குறியாக நிற்கிது. என்னாலேயும் முடியலக்கா. எனக்கு எதுவுமே வேண்டாம், இப்படியே தனிக்கட்டையாக கடைசி வரைக்கும் இருந்துட்டு என் வாழ்க்கையை பார்த்துட்டு நான் போகலான் இருக்கேன். என்னால் இன்னொரு ஜீவனுக்கு தொந்தரவு வரக்கூடாதுக்கா. இந்த ஊரில் யாருமே என் கூட மதிக்கிறதில்ல, சரியாக பேசுகிறதில்ல. என்ன பண்ணுறது? சரி விடுடி, என்ன பண்ணுறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. சரி வா போவோம். ஆமாக்கா, என் கதையை விடிய விடிய பேசினாலும் தீராது, போகலாம் வாங்க. முருகா, பாவம் என் அக்கா எனக்காக எல்லாமே பண்ணுறா. என் கூட பிறந்தவ தான், ஆனால் எனக்கு அவளுக்கும் அம்மா வேறு வேறு. ஆனால் அம்மா ரொம்ப அவளை கஷ்டப்படுத்துகிறாங்க. நான் நல்லா இருக்கணுங்கிறக்காக அவளை போட்டு படுத்தி எடுக்கிறாங்க. எனக்கு அது பிடிக்கவே இல்லை. என்ன இருந்தாலும் அவள் என் அக்கா தானே. ரெண்டு பேர்த்துக்கும் அம்மா வேறு வேறையாக இருந்தாலும் அப்பா ஒன்று தானே. நானும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அக்காவும் நல்லா இருக்கணும். நல்லபடியாக அவளுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அவளுக்கு நல்ல வாழ்க்கையை நீங்கள் தான் அமைச்சு கொடுக்கணும் முருகா.